வெள்ளிருக்கும் சடை முடியான் பிடித்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிர் இருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ. கல்லிருக்கும் மலர் கூந்தல் சானகியை மனசிறையில் கரந்த காதல் உள் இருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோரவன் வாழி.
ராவணன் மனைவி மண்டோதரி துக்கத்தில் அழும் காட்சி. ஒருவன் வாளி என்றால் ஒப்பற்ற ராமபிரானின் அம்பு. வெள்ளெருக்கம் சடைமுடியான் என்பது வெள்ளை எருக்கம் பூவை சூடும் சிவபெருமான். வெற்பு எடுத்த திருமேனி என்பது கயிலை மலையை தூக்கிய ராவணனுடைய அழகிய உடலின் மேலும் கீழும் உடம்பின் மேல் பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலும் எள் இருக்கும் இடமின்றி என்றால் எள் இருக்கும் இடம் கூட இல்லாமல் உயிர் இருக்கும் இடம் நாடி உயிர் இருக்கும் இடம் முழுவதையும் தேடி இழைத்த ஆரோ ஆராய்ந்த வண்ணமோ. கள்ளிருக்கும் மலர் கூந்தல் சானகியை என்பது தேன் குடிகொள்ளும் மலர்களை சூடிய கூந்தலையுடைய சீதாதேவியை மனச்சிறையில் கறந்த காதல் மனம் எனும் சிறையில் ஒளித்து வைத்திருந்த காதலானது உள் இருக்கும் எனக் கருதி உள்ளே எங்காவது பதுங்கி இருக்கும் என்று எண்ணி உடல் புகுந்து தடவியதோ, உடல் முழுதும் நுழைந்து தடவி பார்த்ததோ என்று தன்னுடைய துக்கத்தை மண்டோதரி வெளிப்படுத்துகிறாள்.